ஹாய் ஹார்ட்டீஸ், இது வந்து butter scotch cake நல்லா ரிச்சாக பண்ணி கொடுத்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் அவங்களுக்கு நல்லா ரிச்சாகவே பண்ணி கொடுத்தேன். உமன்ஸ் டேக்காக என்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. விமன், பெண்கள் அப்படின்னாலே ஒரு அழகு தான்ல. சின்ன பொண்ணுலேருந்து வயசான பாட்டி வரைக்கும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. பெண்கள் ஏதோ ஒரு ஸ்தானத்தில் ஒரு ஒரு ஸ்தானத்தில் இருப்பாங்க. அது வந்து தங்கையாகவோ மனைவியாகவோ அம்மாவாகவோ இப்படி பல ஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்க இருந்தால் தான் அந்த இடமே அழகாக இருக்கும்ல. பெண்கள் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு முழுமையே இருக்காது. இந்த மாதிரி கலர் கலராக அவங்க லைஃப்பில் பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய குடும்பத்துக்காக அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஓடிட்டே இருப்பாங்க. என்னதான் இப்படி கலர் கலராக பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் அவங்க பார்த்து சோர்ந்து போகாமல் அடுத்தடுத்த முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்லா போல்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பி விமென்ஸ் டே. முடிஞ்சு போன பிறகு தான் எல்லா விசேஷம் நீ சொல்லுவியா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, வீடியோ எடிட் பண்ண லேட் ஆகிடுச்சு. சாரி. எப்படியோ மார்ச்சுக்குள்ளே அப்டேட் பண்ணிட்டேன் வீடியோவை. ஸோ லைக் பண்ணுங்கள். Thank you, love you all.